கேட்டா மவனே, நாளைக்கு சாயங்காலமா நான் ஊருக்கு கிளம்பலான்ட்டு இருக்கேன். ராத்திரியோட ராத்திரியா வண்டியில போனோம்னா அசதி தெரியாதுல்ல, அப்படியே தூங்கணும், விழுந்த உடனே வீடு வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும். பகல் நேரம் போனோம்னா அந்த வெயில தாங்க முடியாது, உடம்பெல்லாம் அசதியா கிடக்கும், கச கசன்னு கிடக்கும், ரொம்ப கடுப்பா இருக்கும். அதனால ராத்திரியில டிராவல் பண்ணி போனோம்னா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது. நீ என்ன சொல்றது? சரிதான்ப்பா, ராத்திரியில போனா தூங்கிட்டே போறதுனால தூரமே தெரியாது.
மாமா, நீங்க ஊருக்கு போகையில நாங்களும் உங்களோட வாரோம்.
என்ன என்னமா சொன்னேன்? எங்களோட வாரீங்களா? ஆமாப்பா, நாங்களும் உங்களோட வாரோம். நான் என்ன சின்ன குழந்தையாடா? பால்வாடிக்கு போற குழந்தையா நானு சொல்லி பாப்போம். போற வழி தெரியாம நீங்க கொண்டாந்து விட்டுட்டு பாய் சொல்லிட்டு போறதுக்கு அதுல ஒண்ணும் பயம் இல்லை, நான் நல்லபடியா போவேன் பாத்துக்கியா. ஐயோ அதுல ஒண்ணும் இல்லப்பா, ஊர் பக்கம் வந்து நாங்களே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியாது இல்லல்ல. வந்தோம்னா உங்களையும் ஊரையும் சொந்தக்காரையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தா எங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி இங்க இருக்கிறதுக்கு எங்களுக்கே கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கு. ஊர் சைடு வந்தோம்னா அங்க இயற்கையான காத்து, நதி இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு நிம்மதி வரும். ஊரோட அருமை இப்பதான் உனக்கு தெரியுதாடா எருமை. சரி சரி, வாங்க வாங்க. ஊருக்கு வந்து நீங்களும் சொன்ன மாதிரி ரொம்ப வருஷம் ஆகுது. ஏதாவது திருவிழா விசேஷம்னா கூட வந்து ஒருத்தர் வீட்டுல எட்டி பார்க்கறது இல்ல. ஊர்ல இருக்கிற சனங்க பூரா அவங்க வீட்டுக்கு சொந்த பந்தர் எல்லாரும் கூடி இருக்கும்போது நீங்க மட்டும் வீட்டுக்கு வராம இருப்பீங்க. அப்ப என் மனசு எவ்வளவு வேதனைப்படும் தெரியுமா? இப்பயாச்சும் உங்களுக்கு ஊர் பக்கம் வந்து எட்டி பார்க்கணும்னு தோணுதே. அப்ப நம்ம எல்லாரும் போகிறோம்னா ரெண்டு காரும் சொல்லலாமா? ஐயோ அப்பா, நம்ம எல்லாரும் கிடையாது, நீங்க அப்புறம் நானு இவ மூணு பேர் இருந்தியா மாதிரி கொழுந்துவோம். மத்தபடி மணியும் இங்கனே இருக்கட்டும். என்ன அவங்க மட்டும் இங்க இருக்கட்டுமா?
ஆமாங்க மாமா, சின்ன சித்துக்க இது வரைக்கும் எங்கன்னு போனது கிடையாது. அவனும் கூட்டிட்டு போட சொன்னா கூட கூட்டிட்டு போக மாட்டீங்க. பீச்சு, பார்க்கு, சினிமா, தியேட்டர் எங்கன்னா போனா தானே பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்க முடியும். ஆனா அவனுக்கும் சொல்லியாச்சு, அவளும் கேட்க மாட்டீங்க. எத்தனை நாளைக்கு நாம இங்கே தான் இருக்கிறது? இங்க இருக்கிறது ஒரு வேளை அவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுல்ல. அதனாலதான் நாங்களும் ஊருக்கு வரோம்னு சொன்னோம். வந்து கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் வரலாம். அது வரைக்கும் ரெண்டு பேரும் இருந்தீங்கன்னா கொஞ்சம் மனசு விட்டு பேசுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் துணையா ஆறுதலா இருந்திருப்பாங்க. அதனால
அதால பார்த்தேன், என்னடா இது அதிசயமா ஊர் பக்கம் வாரேன்னு சொல்றாங்களேன்னு. இப்பதான் அதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுது. நீங்க சொல்றது ஒரு விதத்துல வாஸ்தவம் தான். இது ஆரம்பத்துல பண்ணியிருந்தா கூட எளிய பூனைமா இருக்கிறவங்க என்னதான் அடிச்சுட்டாலும் கடைசியில ஒண்ணு சேர்ந்துருப்பாங்க. ஆனா நீங்க இம்புட்டு நாள் கழிச்சு சொல்றீங்க, இப்போ ஒண்ணு குறைஞ்சு போல. இந்த யோசனை நல்ல யோசனை தான் இருக்கு. எல்லாரும் சுத்தி இருக்கிறதுனால எது வேணும்னாலும் யார்ட்டாச்சும் கேட்டுக்கலான்ற நினைப்புல இருக்கும். ஆனா வீட்டுல யாரும் இல்லாதப்போ ரெண்டு பேரும் இருக்கையில யாராச்சும் ஒருத்தர்கிட்ட வாய் திறந்து பேசிதானே ஆகணும். அதேதான்ப்பா, அதனாலதான் இவ சொன்னா நம்ம மாமா கூட நம்மளும் ஊருக்கு போலாம் அப்படின்னு சொன்னா. அப்புறம் தான் அதுக்கான அர்த்தம் புரிஞ்சு நானும் சரின்னு சொல்லிட்டேன். எத்தனை நாளுக்கு தான் இங்கே இருக்கிறது, ஊர் பக்கம் வந்தா கூட என் ஸ்கூல்ல படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களோட பேசி பழகுன மாதிரி நேரம் போன மாதிரி இருக்கும். சரிடா, அப்ப நாளைக்கு ராத்திரி நம்ம போவோம். பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதியா. உங்களுக்கு தேவையான துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிடுங்க.
அதெல்லாம் முடிவு பண்ண அப்பவே எல்லாத்தையும் மூட்டை கடத்தி எடுத்து வச்சாச்சு மாமா.
இப்பதான் நீ என் மருமன்றதை நிரூபிக்கிற.
தாத்தா, அத்தை, மாமா எல்லாருக்கும் டிஃபன் ரெடியா இருக்கு, வாங்க சாப்பிடுவீங்க.
என்னம்மா டிஃபன் இன்னைக்கு?
நான் தாங்க ராத்திரிக்கு சிம்பிளா இருக்கட்டுமே இட்லியை வச்சு சாம்பார் வைக்க சொன்னேன்.
அதுவும் தெரியா. சரி சாப்பிடுவோம் வாங்க, நேரமாயிட்டே இருக்கு, நேரத்தோட சாப்பிட்டு தூங்குவா. அப்பா அம்மா தாத்தா. ஏண்டா மணி எங்கடா போயிட்டு வர இது ராத்திரி நேரத்துல? மணியே பாத்தியா 8 மணி போல ஆகுது பாத்தியா. நீ என்னடா இந்நேரத்துக்கு எங்க போய் ஊர் சுத்திட்டு வருவா? வேலை முடிச்சு சீக்கிரமா தட்டு பண்ணி வீட்டுக்கு வந்து சேர்ந்தவ தானே. நேரத்தோட வந்தவன் நீ எவனா திடீர்னு சொல்லாம கொள்ளாம எங்கன்னா வெளியே கிளம்பி போனேன். இப்போ என்னடா இவ்வளவு நேரம் கழிச்சு வாரேன். எங்க போயிருந்தவா? எங்க போனாலும் நேரத்தோட போய் நேரத்தோட வரணும்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கியா? தாத்தா அது வந்து ஒரு முக்கியமான வேலை, அதனாலதான் வெளியே போயிருந்தேன். சரிப்பா, எவ்வளவு முக்கியமான வேலையா இருந்தாலும் நேரத்தோட வா. வீட்டுல எல்லாரும் கிடக்கும்ல, பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு நேரம் ஆம்பளை பிள்ளைங்களாடி காத்து கிடப்பாங்க. சட்டு புட்டுன்னு சாப்பிட்டோம்னா எல்லாம் பார்த்துட்டு யாரும் கட்டிவிட்டு அவங்களே போய் படுக்கணும்ல. இங்க 10 மணி 12 மணி வர்ற வரைக்கும் பொம்பளை பிள்ளைங்க உங்களை பார்த்துட்டு உட்காந்துருக்கணுமா? சொல்லு பாப்போம். அப்பா விடுங்கப்பா, அதான் வந்துட்டால 8 மணி தான் ஆகுது, அதுக்கு எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க? அடே சும்மா இருடா, இன்னைக்கு 8 மணிக்கு வருவான், நாளைக்கு 10 மணிக்கு வருவான், அப்புறம் 12 மணிக்கு வருவான். இதே பழக்கமா தான் வருவான். அதனால தான் முன்னாடி கண்டிச்சிருக்கேன். நேரத்தோட வீட்டுக்கு வரணும்ல, வேலை முடிஞ்சு எதுக்கு வெளியே போகணும்? அதுதான் என்னோட ஒரே கேள்வி.
மாமா சரி விட்டுங்க மாமா, வாங்க எல்லாரும் போய் சாப்பிடுவோம்.
சரி சரி வாங்க போவோம். தாத்தா எல்லாரும் ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். என்னாச்சு உனக்கு? ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு? சொல்லுப்பா, என்ன விஷயம்?
நாங்க கூட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா.
என்னம்மா என்ன விஷயம்? அடே நீ தானே முதல்ல சொன்ன, நீயே முதல்ல சொல்லு என்ன விஷயம்னு, பரவ நாங்க சொல்லுதோம்.
அட யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்கப்பா.
அப்பா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா. அடே சொல்லுடா மணி, என்ன விஷயம்? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்ன பிரச்சனையா? தாத்தா அது வந்து ஆமா, நீங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்களே, அது சொல்லுங்க. அடே முதல்ல நீ சொல்லுடா, பரவ சொல்லுதோம்.
மாமா இருங்க, யாராச்சும் ஒருத்தர் சொல்ல வேண்டியதானே. அடே மணி, வேற ஒண்ணும் இல்லப்பா, தாத்தா நாளைக்கு சாயங்காலம் ஊருக்கு போறாராம். அதனால நானும் அப்பாவும் தாத்தா கூட போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலான்னு பாக்கோம். அதுதான் உங்ககிட்ட சொல்லலாம் இருந்தோம். இந்த விஷயத்தை பத்தி நாங்க சொல்ல வந்தோம்.
என்னது ஊருக்கா? என்னப்பா என்னம்மா திடீர்னு தாத்தா கூட?
அதானே, ஏன் அத்தை மாமா நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போறீங்க? இங்க போயிட்டீங்கன்னா அப்புறம் இந்த வீட்ல யார் இருப்பா? நீயும் உன் புருஷனும் தான் இருப்பீங்க. ஐயோ போச்சு, இவங்க வேற நேரம் கட்ட நேரத்துல நான் மட்டும் இங்க வீட்டுல இருந்துட்டு என்ன பண்றது? இவர் காலையில எந்திரிச்சுமே கிளம்பி வேலைக்கு போயிடுவாரு. அப்புறம் இந்த வீட்டுல நான் தான் உட்காந்துட்டு கிடக்கணுமா? அத்தை பேசாம நானும் உங்களோட வரேனே. நான் மட்டும் இங்க இருந்து என்ன செய்ய போறேன்? உங்க மகன் ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் ஒருத்தி இங்க இருந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. நான் உங்களோட வரேன் அத்தை. கிழிஞ்சது காரியமே கெட்டுடும் போல இருக்கு. மருமகளே, அட என்ன மணி, நீ வந்துட்டு என் மகனுக்கு யாரு ஆக்கி போடுறது? அவனை யார் பத்திரமா பாத்துக்கிறது சொல்லு பாப்போம். நாங்க அங்க போறதே நீ இங்க இருக்கிறனால தானே போறோம். ரெண்டு பேரும் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு வந்துட்டு என்ன உதவி வேணுமா நீ அவன்கிட்ட கேளு, அவன் மட்டும் கேட்பான். சரியா? நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் துணையா இருந்துக்கிடுங்க. இதுல என்ன இருக்கு பயப்படுறதுக்கு? நீ என்ன சின்ன பிள்ளையா? அதுக்கு இல்ல அத்தை, அது வந்து இங்க பாரு மதி குழந்தை, உன்னை நான் உன்னை இங்க கண்ணு கட்டி காட்டுல விட்டுட்டு போல, உன் வீட்டுல தான் விட்டுட்டு போறேன். என் மகன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துருவான், நேரத்தோட வந்துருவான் பாத்துக்க. நீ வீட்டுல இரு, வேணுன்றதை எடுத்து போட்டு செஞ்சு சாப்பிடுங்க சரியா? இல்ல உங்களுக்கு போர் அடிச்சு எங்கேயாவது வெளியே போய் சுத்தி பார்த்துருவாங்க. யார் வேண்டாம்னு சொல்ல போறா? சரி அத்தை. இங்க வர மணி, மருமகளை உன்னை நம்பி விட்டுட்டு போறேன் பாத்துக்க. அவ மனசு கோளாத மாதிரி நீ தான் நல்லபடியா பார்த்து இருந்துக்கணும். அவளுக்கு வேணுன்றதெல்லாம் பக்கத்துல இருந்து நீ தான் வாங்கி தரணும், எல்லாத்தையும் பாத்துக்கணும். உன் பொறுப்பு தான், ஞாபகம் வச்சுக்க. அவ கண்ணுல இருந்து தண்ணி வந்துச்சு அவனை உன் உடம்புல இருந்து ரத்தம் தான் வரும்.
அடே பேரண்டி, உங்க அம்மா சொல்றது பாத்தில்ல? உன் உடம்புல இருந்து ரத்தம் வருமா, உன் பொண்டாட்டி உடம்புல இருந்து கண்ணீர் வந்தா கேட்டுக்கோ. சரி இப்ப சொல்லு மவனே. பேரண்டி, நீ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ல, சொல்லு. அது வந்து தாத்தா ஒரு நிமிஷம். ஏமா வாசல்ல நிக்கிற, உள்ள வா.
யாரு யார் இவ? யாரா இருக்கும்னு தெரியலையே. ராத்திரி நேரத்துல அதுவும் இவர் இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காரு. வீட்டுல எல்லாரும் என்ன நினைப்பாங்க? யார் இவ என்னன்னு தெரியலையே. இந்த மனுஷன் கூட ஒரு பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் மனசுல திக்கி திக்கி நச்சுக்கிறே இந்த மனுஷனை. கேக்க, இது வரைக்கும் மணி எந்த பொண்ணு கூட சிரிச்சு பேசுனது கூட நான் அதிகமா பார்த்தது இல்ல. யாரும் வீட்டுக்கு கூட கூட்டிட்டு வந்தது இல்லையே. இப்போ என்னன்னா திடீர்னு ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்திருக்கான். இந்த பொண்ணை பார்த்தா வயசு பொண்ணு மாதிரி இருக்கு, கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரி இருக்கு. என்னன்னு தெரியலையே, பயமா இருக்கு. என்னன்னு கொஞ்சம் விசாரிக்கிய.
கெட்டி, நீ அமைதி இரு, எதுவும் இருக்காது. மணி, யாருப்பா இது? உன் கூட வேலை செய்யறவங்களா இல்லாட்டி உன் ஃப்ரெண்டாப்பா? அது வந்து இல்லப்பா, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க. இவங்க பேரு மாலினி. கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டுல தான் இருக்க போறாங்க.
என்ன
மாலினி இவர் தான் எங்க தாத்தா, அது எங்க அப்பா, எங்க அம்மா, அதுதான் வந்து உன்னோட அக்கா.
என்னது அக்காவா?
மறி குழந்தை, இவ உனக்கு தங்கச்சி முறை மாதிரி தான், உன்னோட சின்ன பொண்ணு தான் வயசுல, அதனாலதான் நீ அவளுக்கு அக்கான்னு சொன்னேன்.
என்னது அக்காவா? இவளுக்கு நான் அக்காவா? ச்சே, ஆளாளுக்கு இவர் எங்க அப்பா எங்க அம்மா எங்க தாத்தான்னு சொன்னவர் இவர் தான் என் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு என்ன இந்த மனுஷனுக்கு? இவளுக்கு அக்காவா? அக்கா எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே அக்கா அக்கா பிரிச்சு போட்டலாமான்னு இருக்கு.
அடே பேரண்டி, என்னடா இதெல்லாம்? ராத்திரி நேரத்துல எதுக்கு அந்த பொண்ணு எங்க கூட்டிட்டு வந்திருக்க? பகல் நேரமா இருந்தா கூட பரவாயில்ல, போய் போய் ராத்திரி நேரம் கூட்டி வந்திருக்கேன். என்னடா ஐயோ கையில பேக்கோட வந்திருக்கு. தாத்தா எதுவும் கேட்காதீங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
இவ பேர் மாலினி, நம்ம வீட்டுல கொஞ்ச நாள் இருக்க போறா. மறிக்குழந்து நம்ம ரூமுக்கு பக்கத்து ரூம் இருக்குல்ல, அது ரெடி பண்ணி இவள அங்க தங்க வச்சிரு சரியா? நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். எல்லாரும் சேர்ந்து உட்காந்து நைட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். இதுக்கு மேல எந்த கேள்வி யாரும் என்கிட்ட கேட்க வேண்டாம். இப்போ இதுக்கு உங்களுக்கு இந்த விவரம் வரைக்கும் தெரிஞ்சா போதும். மாலினி, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க. ரெஸ்ட் ஆயிட்டு வர நம்ம சாப்பிடுவோம் சரியா? டிராவல் பண்ணி வந்தாலும் டயர்டா இருக்கும், சாப்பிட்டு அப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்க.
சரி அத்தா. என்னது அத்தானா? ஆமா, அக்கா புருஷனா அத்தான் தானே சொல்லுவாங்க, அதான் சொன்னேன்.
மறி குழந்தை குறுக்க குறுக்க பேசாம ரூம் ரெடி பண்ணி கொடு மாலினிக்கு. என்னம்மா கண்ணு குறு குறுன்னு பாக்குற, என்ன விஷயம்?
நீங்க ரொம்ப குறும்புக்காரா இருக்கிறீங்க, அதான் உங்களை குறு குறுன்னு பாக்குறேன்.
அப்பா யாரும் எதுவும் பேச வேணாம், அதான் அவனு சொல்லிட்டு போனான்ல, அப்புறம் என்ன போக.
இந்த வீட்டுல என்ன நடக்குது? யாரும் எதுவும் பேசாம அப்படியே போயிட்டாங்க. இந்த மனுஷனோட நடுத்தர ராத்திரி கூட ஒரு பொண்ணோட வந்திருக்காரு. என்ன ஏதுன்னு விசாரிச்சு அந்த பொண்ணை அதுக்கு வீட்டுக்கு அனுப்பாம இவங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டு கிடக்காங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்கு இவருக்கு கூட கொஞ்சம் கூட அறிவே இல்ல. ஏன் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து என்ன அக்கான்னு சொல்றாரு, அவன் என்ன அந்த பொண்ணு என்ன அத்தான்னு சொல்லுது. இவர் அமைதியா போறாரு, இந்த வீட்டுல கூட அமைதியா போறாரு. என்னை பார்த்தா என்ன பைத்தியக்கார மாதிரி இருக்கு. இவரை நீ பிடிச்ச நாலு கேள்வி கேட்டதா என் ஆத்திரம் பத்தாது போல இருக்கே. இந்த வரேன். இந்த பொண்ணு யாரா இருக்கும்? மனசுல படபடன்னு அடிச்சுக்குதே. தங்கச்சின்னு வேற சொல்லிட்டு போறாரு. ஆனா இவள பார்த்தா இந்த வீட்டுல தங்க வந்த மாதிரி தெரியல, எனக்கு தங்கச்சியாவும் தெரியல, ஏதோ சக்காலத்தி மாதிரில தெரியுது. கடவுளே, பயமால இருக்கு.